சார், லோன் எடுத்து ட்ரேட் பண்ணலாமா?
ஓகே, லோன் எடுத்து ட்ரேட் பண்ணலாமா? நிறைய பேர் கேள்வி. கடன் வாங்கி ட்ரேட் பண்ணலாமா? இல்ல மனைவியோட நகை வாங்கி ட்ரேட் பண்ணலாமா? இல்ல நகையை வித்து பேங்க்ல வச்சு அதை ட்ரேட் பண்ணலாமா? வச்சு நம்ம ஒரு கோடி எடுத்துட்டு பொண்டாட்டிக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துடலாமா? இல்ல ஒரு வீடு வாங்கிடலாம்? இல்ல பெண்ணுக்காக கல்யாணத்துக்காக வச்சுட்டு இருக்க பைசாவை கொண்டு வந்து வச்சுட்டு ரெண்டு மடங்கு ஆக்கி பெண்ணுக்கு சீர்வரிசை அதிகமா செய்யலாமா? ஒரே ஒரு கேள்வி, நீங்க எல்லாமே செய்யலாமான்னு தான் சொல்றீங்க. நான் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு கருத்து, எல்லா விஷயங்களும் வேற மாதிரி யோசிங்க. லோன் எடுத்தால் இஎம்ஐ கட்டணும், ஃபர்ஸ்ட் லாஜிக். நகை வச்சீங்கன்னா வட்டி கட்டணும். எவங்கிட்டனா வட்டிக்கு வாங்கினாலே வட்டி கட்டணும். வீட்டுக்கு முன்னாடி கொண்டு வந்து நாலு பேர் கொண்டு கும்மு கும்முன்னு கும்முவாங்க, புரியுதுங்களா? அப்போ ரிஸ்க் எங்க இருக்கு? உங்க மூளைக்கு வந்துடும். நாளைக்கு அடுத்த மாசம் இஎம்ஐ கட்டணும் அப்படின்றதுக்காக நீங்க ட்ரேடே கரெக்டா இருந்தாலும், நீங்க ப்ராஃபிட்டபிளாவே இருந்தாலும் திரும்பவும் அதை ரீகவர் பண்றதுக்காக இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம், இன்னும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம், இன்னும் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கலாம் நீங்க ட்ரை பண்ணுவீங்க. அங்க தவறுகள் கண்டிப்பா நடக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லோன் எடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, அதுக்கப்புறம் நகை வைக்கக்கூடாது, பிளாட்டை வைக்கக்கூடாது, வேற என்ன உதாரண பைசா வாங்கக்கூடாது. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இதெல்லாம் உங்க மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும் ட்ரேட் பண்ணும் போது. ஏன்னா ரியல் மணில நம்ம என்ட்ரி கொடுக்குறோம், நம்மளோட கஷ்டப்பட்ட பைசா இங்க இருந்து வாங்கின பைசா எடுக்கும் போது கை உதிரும். பயப்படாம உங்ககிட்ட பைசா ஒரு கோடி ரூபாய் இருக்கு, இல்ல ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் இருக்கு, இப்ப எக்ஸாம்பிள் உங்ககிட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் இருக்கு. அப்போ எந்த வித உங்களுக்கு பிரச்சனையுமே கிடையாது. நீங்க எப்படி இருப்பீங்க? ரிலாக்ஸா இருப்பீங்க. என்னுடைய பைசா என்னுடைய பைசா இது போனாலே எனக்கு பிரச்சனை இல்லை. அப்போ நீங்க வரும்போதுதான் என்ட்ரி கொடுப்பீங்க. Simple logic. உங்க மைண்ட் கூலிங்கா இருந்துச்சுன்னா உங்க ஸ்ட்ராட்டஜி பர்ஃபெக்டா இருக்கும். நீங்க மைண்டை டென்ஷனா வச்சுட்டு இருக்கீங்க, என்னதான் நான் ஸ்ட்ராட்டஜி கொடுத்தாலும் நானே கை பிடிச்சி எடுத்து கொடுத்தாலும் உங்களை கை ஒதுரும். இதுதான் லாஜிக்கல். கடன் வாங்கக்கூடாது, லோன் வாங்கக்கூடாது. லோ லோன்னு அலைவீங்க, தெருவோரமா தான் அலையுது. யாருன்னா இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னாக்கா தாளில் கழட்டி இருக்கிறத நல்ல தலை மேல சாணியை முக்கி அடிங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடாது சார் அப்படின்னா ட்ரேடிங்கை மறந்துடுங்க. பொட்டி கடை வச்சு கூட பொழைச்சிக்கலாம், ஒரு டீ கடை வச்சு கூட பொழைச்சிக்கலாம். ட்ரேடிங்ல சம்பாதிக்க முடியும். யாரால சம்பாதிக்க முடியும்? டென்ஷன் இல்லாத பணம், உங்கள் ஃபேமிலியை பாதிக்கப்படாத ஒரு பைசா. மந்த்லி ஒரு ஃபேமிலியும் ஒரு சேலரியை வாங்குறீங்கன்னா அது உங்க ஃபேமிலியை பாதிக்கப்படக்கூடாது. அதுல நீங்க கையே வைக்கக்கூடாது. என்னுடைய ஃபேமிலி இதனால எந்த பிரச்சனையும் அவனே அனுபவிக்காது. அப்போ உங்க ஃபேமிலி மேல லோன் வாங்கியிருக்கீங்க, வீட்டு மேல லோன் வாங்கியிருக்கீங்கன்னா வீட்டுல இருக்கும்போது ப்ரெஷர் கொடுப்பாங்க. சப்போஸ் மனைவி சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன், மனைவி நகை வச்சு வச்சுங்கன்னா நகை எங்க அப்படின்னு உங்க மேல ப்ரெஷர் போடுவாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டை எடுத்து வச்சிருக்கீங்கன்னா வீடு போயிடுமே அப்படின்னு நீங்க பயத்திலேயே என்ன செய்வீங்க, இன்னும் ஓவர் ட்ரேட் பண்ண ஆரம்பிப்பீங்க. நிறைய விஷயங்கள் நடக்கும் சார். இந்த மாதிரி ரீகவர் பண்றதுக்காக யாரா ட்ரேடிங் குள்ள வந்தாங்களோ அவங்களால ரீகவரே பண்ண முடியாது. இதுதான் உண்மை. அப்போ எப்ப சார் நாங்க ட்ரேடிங் பண்றது? உங்களை யார் ட்ரேடிங் பண்றது கூப்பிட்டா? ட்ரேடிங்கை கத்துக்குங்க.
பைசா சம்பாதிங்க, எதனா ஒரு பிசினஸ் பண்ணி சம்பாதிங்க, பொட்டி கடை வைங்க, எதனா ஒரு விஷயங்க, வேலைக்கு போங்க, ரெண்டு வருஷம் நாலு வருஷம் சம்பாரிச்சு ஒரு டம்ப் பண்ணுங்க பைசாவை. அப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. உங்க ஃபேமிலிக்காக ஒரு ஃபண்டை ஒதுக்கிடுங்க, அவங்க அவங்க நிம்மதியா சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ட்ரேடிங் குள்ள வாங்கன்ற. இப்ப என்ன அர்ஜென்ட்? நாளைக்கே பணக்காரன் ஆயிடுமா? நாளைக்கே கோடீஸ்வரன் ஆக முடியுமா? இல்ல ஒரு நாள்லயே கோடீஸ்வரன் ஆக முடியுமா? Not possible. இதெல்லாம் மெடிக்கல் மிராக்கல்னு சொல்ல முடியாது சார், மெடிக்கல் டிசார்டர். இப்ப பொறுத்தவரையும் மென்டலி ப்ராப்ளம். இது நிறைய தமிழ்நாட்டுல சொல்லிருக்கு. ட்ரேடிங்கை பத்தி தெரியாமையே கேம்லிங்கா உள்ள வராங்க. யார் கேம்லிங் என்று சொல்கிறார்களோ அவர்களுக்கு ட்ரேடிங்கை பத்தி தெரியாது. சிம்பிளான கேள்வி, நான் உங்களை பத்தி சொல்றேன். ட்ரேடிங்ல கேம்லிங், சூதாட்டம், சீட்டாட்டம் இப்படி எதனா ஒரு விஷயத்தை யாருன்னா சொல்றாங்கன்னா அவங்களுக்கு ட்ரேடிங்கை பத்தி தெரியலன்னு அர்த்தம். ட்ரேடிங்க அவங்க பண்ணதில்லைன்னு அர்த்தம். இல்லைன்னா ரிலாக்ஸா செல்லிங் பண்றாங்கன்னு அர்த்தம். அவங்க பையிங் பண்ணலன்னு அர்த்தம். பையிங் பண்றவங்க தில்லா சொல்லுவாங்க, டெய்லி நல்லா ஸ்கால்பிங் பண்றாங்க, என்ன மாதிரி வீடியோ போடுவாங்க. ஓகேங்களா? லைக் ஆன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இனிமேல் லோன் வாங்காதீங்க, நல்லா சம்பாதிங்க. வேற எதனா பிசினஸ் சம்பாதிச்சு டம்ப் பண்ணுங்க. ஒரு பைசா உங்க ஃபேமிலிக்காக செட்டில்மெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ரிலாக்ஸா இருக்கிற பணத்துல ட்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை வளமாக இருக்கும். Thank you so much.